Hi friends, welcome to the channel. Karthigai Deepam சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் KarthikRaj அவர்கள் இப்போது செம்ம சூப்பரான ஒரு அப்டேட்டை அவருடைய ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அவரு மட்டும் இல்லை, இந்த சீரியலோட டிரெக்டரான வாசுதேவன் சாரும் ஒரு செம்மையான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் வந்துட்டு ஒரு நியூவாக ஒரு செம்ம சூப்பரான ரோல் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆக போகிறாங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குஷ்பு மேம் தான். So actress Khushbu ma'am. So அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க ஆக்ட் பண்ண எல்லா சீரியலுமே செம்ம ஹிட்டு கொடுத்துருக்கு. சீரியலும் மூவியும் பயங்கரமான ஹிட்டு கொடுத்துருக்காங்க நம்ம குஷ்பு மேம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க இப்போது KD சீரியலில் என்ன மாதிரியான ஒரு ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க கெஸ்ட் ரோல் தான் பண்ண போகிறாங்க. அதுவும் நம்ம கார்த்திக்கு ஃபேவரான ஒரு ரோல் தான் பண்ண போகிறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க திடீர்னு எப்படி உள்ள என்ட்ராகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் ரேவதிக்கும் மேரேஜ் நடக்க போகுது. ஸோ அந்த மேரேஜை நடத்தி வைக்கிறவங்களே குஷ்பு மேமா தான் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு செம்மையான ஒரு ரோலில் இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்து சீரியல் இப்போ நம்பர் ஒன் டிஆர்பியில் போயிட்டுருக்கு. ஸோ அதை இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைப் ஏற்ற போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கார்த்திக் வந்துட்டு KD serial ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து டிஆர்பி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் தான் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தீபா சீரியலை விட்டு போகும்போது லைட்டாக டவுன் ஆச்சு. அண்ட் அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீம் மெம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் பண்ணி சீரியலை கொஞ்சம் ஹிட்டு கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ சீரியல் ஹிட்டு கொடுக்கறது இல்லாமல் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ இன்னும் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீரியல் ஹீரோயின் தீபா வந்து பார்த்தீங்கன்னா இருந்த வரைக்கும் செட்டில் ஒரு பயங்கரமான ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீரா மேம் சீரியலில் அவங்க ஏதோ ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுற மாதிரி அப்பப்போ வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டூர் போயிருக்காங்க. ஸோ இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பிஸியான ஷெடியூலில் இருக்கிறதுனால இந்த வருஷம் கார்த்திக் அவர்களுடைய பர்த்டே ரொம்ப பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாமல் ஹோமில் தான் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வருஷம் வருஷம் ஹோமில் தான் செலிப்ரேட் பண்ணுவார். பட் இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ்னு சொல்லிட்டு ஸோ எல்லாரு கூடயுமே சேர்ந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் அது ரொம்பவே மிஸ் ஆயிருக்கு. ஸோ ரசிகர்களுக்கு அது ரொம்பவே வருத்தம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி கொண்டு வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டர் ஆக்கணும், பெஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போயிட்டுருக்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? நீங்கள் இன்னும் பெட்டரான ஒரு ஸ்டோரியையும் அண்ட் குஷ்பு மேமோட என்ட்ரியையும் நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.